கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, உங்களுக்கு எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த வேளையிலும் கூட அப்பா என்று அவரை கூப்பிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தருளின அவருடைய மட்டிலா நன்மைகளுக்காக, கிருபைக்காக, தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய மகிமைக்கு, அவருடைய வல்லமைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இம்மட்டும் ஜீவன் தந்த தேவனுக்கு நாம் என்ன செலுத்த முடியும்? ஸ்தோத்திர பலிகளை தவிர அவரை நாம் சந்தோஷப்படுத்துவதும் ஸ்தோத்திர பலி செலுத்துவதும் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்துக்கு மகிமையாய் வாழ்வதுமே அன்றி வேறொன்றும் அவரிடத்தில் நாம் காணிக்கையாக செலுத்த முடியாது. நாம் இவைகளெல்லாம் அவர் பாதப்படியிலே காணிக்கையாக வைத்து செயல்படுத்தி அவர் இருதயத்தை மகிழ்விக்கும்படியான காரியங்களை செய்து அவருடைய பிள்ளைகளாக முத்திரிடப்படுவோம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் வசனத்திலே சொல்லப்பட்டுள்ளது. இதோ நமக்கு வரும் சகல விதமான உபத்திரவங்களிலே கர்த்தர் நமக்கு கேடகம் கவசமாய் இருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நம்முடைய இருதயத்தை ஆறுதல் படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அவருக்கு சாட்சியாக எப்பொழுதும் நாம் நிலைத்திருக்க அவருடைய பாதப்படியிலே நாம் நிலைத்திருப்போம். நாம் வேண்டிக் கொள்கிற ஜெபம் என்னவென்றால், கர்த்தாவே, எங்களுக்கு வரும் பலவிதமான சோதனைகளிலும் வேதனைகளிலேயும் துக்கங்களிலும் துயரங்களிலும் நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி. இந்த 24வது நாளை கூட காண உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைத்தது. ஆசீர்வாதத்தினாலே என்னையும் என் குடும்பத்தையும் நீர் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்தருளும். இந்த நாளிலே எங்களுக்கு வேண்டிய தேவைகளை சந்தித்தருளும். உம்முடைய ராஜ்யத்துக்கு சித்தமுள்ளவர்களாய் எங்களை தகுதிப்படுத்தும். இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் எங்களுக்கு நீர் கூட்டி கொடுத்த நன்மைகளுக்காக, கிருபைக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரம் என்னை எப்பொழுதும் தாங்குகிறபடியினாலே உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் துவண்டு போகிற நேரங்களிலே, மன உடைச்சல் ஏற்படும் காலங்களிலே கர்த்தர் நமக்கு கிருபையாய் மனமிறங்கி நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய மகிமைக்கு, வல்லமைக்கு, அவருடைய தயவுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். மகிமையாய் வல்லமையாய் நாம் இந்த நாளை கடந்து வந்து அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியவதியாக, பாக்கியவான்களாக வாழ கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.